அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு தீர்க்க தரிசனத்தை எடுத்துக்குவோம். அது நாலு நற்செய்திகள்லயும் வருது, ஒரு பெரிய நம்பிக்கையோட அடித்தளமாவே மாறுதுன்னு வச்சுக்குவோம். ஆனா அந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்ட அசல் சூழல்ல இருந்து அதை பிரிச்சு வேறொரு அர்த்தத்துல பயன்படுத்தி இருந்தா என்ன ஆகும்? இன்னைக்கு நாம அதைத்தான் அலசி ஆராய போறோம். இந்த வார்த்தைகளை நீங்க நிச்சயம் கேட்டிருப்பீங்க இல்லையா? இதுதான் யோவான் ஸ்நானகர், இயேசுவோட வருகைக்கு முன்னாடி வனாந்தரத்திலிருந்து முழங்கினவர். இந்த இணைப்பு தான் புதிய ஏற்பாட்டோட மைய வாதங்கள்ல ஒண்ணு. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. புதிய ஏற்பாட்டு எழுத்தாளர்கள் இந்த வசனத்தை பயன்படுத்தின விதம் ஏசாயா தீர்க்கதரிசி நிஜமாவே என்ன அர்த்தத்துல அதை எழுதினாரோ அது கூட பொருந்தி போகுதா? வாங்க இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல இந்த தொடர்பு நற்செய்தி புத்தகங்கள் எப்படி உருவாக்குதுன்னு புரிஞ்சுக்க மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நாலு பேருமே இந்த வசனத்தை எப்படி கையாண்டிருக்காங்கன்னு பாப்போம். இங்க பாருங்களேன், நாலு நற்செய்திகளுமே ஒரே வசனத்தை தான் மேற்கோள் காட்டுது. வார்த்தைகள்ல சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கலாம், ஆனா மைய கருத்து ஒண்ணுதான். ஏசாயாவோட தீர்க்க தரிசனம் யோவான் ஸ்நானகரை பத்தி தான் சொல்லுது. இந்த ஒற்றுமை எதைச்சியா நடந்ததில்ல, இது ரொம்ப கவனமா கட்டமைக்கப்பட்ட ஒரு இறையியல் வாதம். சரி, நற்செய்திகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டோம். ஆனா கதை இங்க முடியல. ஏசாயா புத்தகத்துல இந்த வசனம் நிஜமா என்ன சொல்லுது, அதோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்க நாம மூல நூலுக்கே திரும்பி போகணும். இந்த வசனம் அதோட உண்மையான இடத்துல, அதோட அசல் சூழல்ல என்ன அர்த்தம் தருதுன்னு இப்ப பார்க்கலாம். இந்த மேற்கோள் காட்டப்பட்ட பகுதி நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான். ஆனா ஒன்ன கவனிங்க, அத சுத்தியுள்ள வசனங்கள் ஒரு பெரிய கதைய சொல்லுது. இது வெறும் ஒரு குரலை பத்தி மட்டும் இல்ல, கர்த்தரின் மகிமை வெளிப்படும்னு ஒரு பெரிய நிகழ்வை பத்தி பேசுது. இங்கதான் விஷயமே இருக்கு. ஏசாயாவோட இந்த முழு அத்தியாயத்திலையும் சரி, ஏன் முழு பழைய ஏற்பாட்டிலையும் சரி, இயேசுங்கிற பேரோ யோவான் ஸ்நானகர்ங்கிற பேரோ எங்கேயுமே இல்ல. அப்போ நற்செய்திகள் உருவாக்குற இந்த இணைப்பு நேரடியான குறிப்பு இல்ல, அது ஒரு விளக்கம், அவங்களோட விளக்கம். இந்த வசனத்தோட உண்மையான அர்த்தத்தை முழுசா புரிஞ்சிக்க நாம இன்னும் ஒரு படி பின்னாடி போகணும். ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்தோட மையச் செய்தி உண்மையிலே முப்பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்தே தொடங்குது. அதுதான் முழு களத்தையும் அமைச்சு தருது. இங்க பாருங்க, என்ன ஒரு வியத்தக திருப்பம் நடக்குதுன்னு. ஏசாயா முப்பத்தி ஒன்பதுல ஒரு இருண்ட எச்சரிக்கை, எருசலேம் அழியும், மக்கள் பாபிலோனுக்கு அடிமைகளா கொண்டு செல்லப்படுவாங்க. ஆனா அதுக்கு அடுத்த அத்தியாயத்திலேயே தோணி அப்படியே தலைகீழா மாறுது. அழிவுல இருந்து ஆறுதலும் சிறையிருப்பிலிருந்து மீட்பும் பிறக்குது. இந்த சூழல் ரொம்ப ரொம்ப முக்கியம். வனாந்தரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தம்ங்கிற அந்த பிரபலமான தீர்க்க தரிசனம் இந்த ஆறுதலும் மன்னிப்பும் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் வருது.
முதல்ல என் ஜனத்தை ஆறுதல் படுத்துங்கள், அவளோட அக்கிரமம் மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வழியை ஆயத்தப்படுத்தச் சொல்லி அழைப்பு வருது. இதான் நம்மள இந்த ஆய்வோட மைய புள்ளிக்கு கூட்டிட்டு வருது. அதாவது மீட்பை பத்தி ரெண்டு வெவ்வேறான கருத்துகள். ஒன்னு ஏசாயாவோடது, இன்னொன்னு நற்செய்திகளோடது. வாங்க ஒப்பிட்டு பார்க்கலாம். முதல்ல கிறிஸ்தவ இறையியல் படி மீட்புனா என்னன்னு பார்ப்போம். சுருக்கமா சொன்னா, மனுஷங்களோட பாவங்களுக்கு பரிகாரமா இயேசுவோட தியாக மரணத்தின் மூலமா மன்னிப்பும் விடுதலையும் கிடைக்கும். இது எதிர்காலத்துல நடக்க போற ஒரு சம்பவத்தை நம்பியிருக்கு. இப்போ திரும்பவும் ஏசாயா நாற்பது வசனம் ரெண்டுக்கு போவோம். அங்க ஒரு முக்கியமான சொற்றொடர் இருக்கு. அது இந்த முழு விவாதத்தையுமே மாத்தி போடக்கூடிய சக்தி வாய்ந்தது. இங்க தான் முக்கியமான வித்தியாசம் இருக்கு. ஏசாயா என்ன சொல்றாருன்னா, எருசலேமோட அக்கிரமம் ஏற்கனவே மன்னிக்கப்பட்டு விட்டது. ஏன்? ஏன்னா அவங்க நாடு கடத்தப்பட்டது மூலமா அவங்களோட பாவத்துக்கான தண்டனைய இரட்டிப்பா அனுபவிச்சுட்டாங்க. மன்னிப்புங்கிறது எதிர்காலத்துல கிடைக்க போற விஷயம் இல்ல, அது ஏற்கனவே நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம். அப்போ நாம இங்க பாக்குறது ரெண்டு முற்றிலும் மாறுபட்ட காலவரிசைகள். ஏசாயாவில தண்டனை முறிஞ்சதும் மன்னிப்பு ஏற்கனவே கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனா நற்செய்திகளோட அமைப்புல மன்னிப்பை பெறுவதற்காக இயேசுவோட தியாகமே இன்னும் தேவைப்படுது. இது ஒரு நேரடியான முரண்பாடா தெரியுது இல்லையா? இந்த வெளிப்படையான முரண்பாடு புதிய ஏற்பாட்டோட நோக்கம் பத்தியே சில ஆழமான கேள்விகளை எழுப்புது. யோசிச்சு பாருங்க, கேள்விகள் இதுதான். ஏசாயா காலத்திலேயே கடவுள் அவங்களோட பாவங்களை மன்னிச்சிட்டாருன்னா அப்போ யோவான் ஸ்நானகரோட பங்கு என்ன? அதை விட முக்கியமா, ஏற்கனவே வழங்கப்பட்ட ஒரு மன்னிப்புக்காக இயேசுவோட சிலுவை மரணம் ஏன் தேவைப்பட்டது? இந்த மூலத்தின்படி பார்த்தா அசல் சூழல் நற்செய்தி விவரிப்போட தேவையே கேள்விக்குள்ளாக்குது. நாம இன்னைக்கு ஒரு தீர்க்க தரிசனத்தோட பயணத்தை பார்த்தோம். பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டுக்கு அது எப்படி பயணிச்சதுன்னு பார்த்தோம். கடைசியில இது நம்மள ஒரு அடிப்படையான கேள்விக்கு கூட்டிட்டு வருது. பழங்கால நூல்களுக்கு விளக்கம் கொடுக்கும்போது அதோட அசல் சூழல் எவ்வளவு முக்கியம்? அந்த பதில்ல தான் எல்லாமே அடங்கியிருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அன்பார்ந்த கிறிஸ்தவ நண்பர்களே, உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். புதிய ஏற்பாட்டில் உள்ள இந்த போலிகளை கவனமாக பரிசீலியுங்கள். இத்தகைய போலிகள் கடவுளிடமிருந்து வந்தவையாக எப்படி இருக்க முடியும்? பைபிள் கடவுளின் வார்த்தை என்று நீங்கள் எப்படி நம்ப முடியும்? கிறிஸ்துவின் உண்மையான போதனைகள் காணப்படும் குரானை படிக்க உங்களை அழைக்கிறேன்.